இந்த இதை நான் என்னவா பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, I could have gathered the requirements, ஓகேவா? நாளைக்கு தான் லாஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நினைக்காம I could have gathered the requirements through multiple calls, okay? Just not just one call. அவங்க வந்து எப்படி கேட்கணுன்னா, நான் ஏதோ வந்து எனக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதே தெரியாத மாதிரி கேட்கணும். நான் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும். அதனால தான் அந்த பர்சனே நான் அப்ரோச் பண்ணியிருப்பேன். லிங்க்டின் மூலியமாவோ இல்லை வந்து ஒரு தெரிஞ்ச நெட்ஒர்க் மூலியமாவோ அப்ரோச் பண்ணியிருப்பேன். அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா, ஆமாம் ஆமாம் ஆமாம், அது எனக்கு தெரியும், ஏற்கனவே அப்படி தெரியும் அப்படிங்கும்போது சொல்லும்போது, சரி எல்லாரும் எல்லாமே இவனுக்கு தெரியும் போல், அதனால் இவன் வந்து சொல்கிறானே அப்படிங்கிற மாதிரி அவங்களும் நினச்சிக்குவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு கிளைண்ட் ரெக்வயர்மென்ட் கேதரிங், அது வந்து நீங்கள் கிளைண்ட்டானா யாரை வேணால் இருக்கலாம். உங்களுக்கு பாஸாக கூட கிளைண்ட்டாக வச்சுக்கோங்க. நீங்கள் அவங்க ஏதாவது ஒர்க் சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ரெக்வயர்மெண்ட்டை என்ன அப்படிங்கிறது ஃபுல்லாக புரிஞ்சுக்கணும். அதை புரியுறதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அசியூம் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்டுக்கு போய் வேலையை பார்த்துட்டு ஏதோ ஒரு வேலையை கொண்டு வந்து கொடுக்கும்போது no rejected, this task is ரிஜெக்டட்னு சொல்கிற வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, when you meet your boss, what to do is a good question, or when you meet your client is what to do is a good question. அப்படி பார்க்கும்போது நம்ம ரொம்ப யோசித்து முடிவெடுக்கணும். உள்ள காலுக்கு போகிறதுக்கு உள்ள போன உடனே we need to make sure that we are in listening mode, not talking mode. ஆமாம் ஆமாம் அப்படிங்கிற பேச்சு கூட எப்போ சொல்லணுமோ அப்போ மட்டும்தான் சொல்லணும். அதை விட்டு போட்டு அவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆமாம் சாமி போட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சரி நம்ம பேசுகிறது ரொம்ப நல்லா கேட்குறாண்டா அப்படின்னு சொல்லிட்டு கதை பேச ஆரம்பிச்சிருவாங்க. Then we won't be able to gather the requirements. Keep them in the position where they reveal all their needs, all their wants and all their desires with respect to that particular problem that a client has. Okay, client வந்து ஆணா பெண்ணா யார் வேணால் இருக்கலாம், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து கிளைண்ட்டுன்னு சொன்ன உடனே ஒரு ஆண், ஒரு கோட் சூட் போட்ட ஆண் இல்லை ஒரு கோட் சூட் போட்ட பெண்ணை வந்து நீங்கள் you can imagine. Okay, so அவங்கக்கிட்ட you need to ask such questions. Okay, first listening ensure பண்ணியாச்சு. Next ask, you need to ask particular questions. அந்த கொஸ்டின்ஸ் என்னவா இருக்கணும் அப்படின்னா, அவங்களுக்கு கைட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஒரு லெவல் முடிச்சிருப்பாங்க, அந்த முடித்த லெவல்லையே வந்து திருப்பி திருப்பி சொல்லிட்டு ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கிறத வந்து நிறுத்தணும். அந்த அடுத்த லெவலுக்கு கூட்டு போகிறதுக்கான என்ன கொஸ்டின், ஒரு probe question அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரோப் கொஸ்டினை நீங்கள் போட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, ஓகே இதோட அடுத்த லெவலில் சொல்லுவாங்க, இது வந்து அந்த என்டிட்டினால தான் எனக்கு இந்த பிரச்சனை வருது, அந்த என்டிட்டி வந்து இந்த மாதிரி எனக்கு பண்ணி தர மாட்டேங்கிறாங்க, அந்த இன்டெகிரேஷன் எனக்கு தர மாட்டேங்கிறாங்க, அதனால தான் அந்த என்டிட்டி இருந்தால் அப்போது கிளைண்ட்டே வந்து அவங்களுக்கே தெரியும் இந்த என்டிட்டி கிட்ட இருக்கிற சொல்யூஷன் எனக்கு யூஸ் ஆகும், ஆனால் நான் இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற சிஸ்டத்துக்கு அது இன்டெகிரேட்டடாக இல்லை.
அப்போ புரிஞ்சுக்கோங்க. அப்போ கிளைண்ட்டே வந்து வழி சொல்லிடுவாங்க ஃபஸ்ட்டு. அப்போ வழி சொல்லும்போது அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும், ஓகேங்களா? இதை வந்து கிளைண்ட் ரெக்வயர்மென்ட் கேதரிங் இல்லை பாஸ் கூட வந்து ரெக்வயர்மென்ட் கேதரிங் பண்ணும்போது காலை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஃபார் ஃபியூச்சர் ரெஃபரன்சஸ், உங்களோட திருப்பி போய் நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு. கிளைண்ட்டே திருப்பி திருப்பி போன கேட்ட விஷயத்துலேயே வந்து நீங்கள் திருப்பி திருப்பி கேட்கும்போது என்ன ஆகும், கிளைண்ட்டுக்கு கடுப்பாயிரும். அதனால் நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு எழுதி வச்சுக்கணும். எழுதி வச்சுக்கிட்டு, ஓ அந்த கிளைண்ட் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொன்னாங்க, அந்த என்டிட்டி இருக்கிற ஃபீச்சர்ஸ் வந்து அந்த என்டிட்டிகிட்ட இருக்கிற ஒரு டூல்ஸ், டெக்னாலஜி, ப்ரோட்டோகால்ஸ் இதெல்லாம் வந்து இங்கே கண்டிப்பாக அவர் கிளைண்ட்டுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறது தெரியுது அவங்களுக்கு. அதையும் பார்த்துருக்காங்க, எங்கேயோ வந்து ஒரு ட்ரேட் ஃபேருக்கோ இல்லை எங்கேயோ வந்து ஒரு ஃப்ரெண்டு யூஸ் பண்ணுறதையோ பார்த்துருக்குறாங்க. பட் அவங்க இன்ஸ்டிடியூஷனில் அவங்களோட ஆர்கனைசேஷனில் அதை யூஸ் பண்ணுறதுக்கு வழி இல்லாமல் இருக்குது. ஏன்னா அவங்க வேறு ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க, கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க, அது கூட இன்டெகிரேட் ஆகலை அப்படிங்கிறது அவங்களே வந்து சொல்யூஷன் கொடுத்துட்டாங்க. ப்ராப்ளம் எங்கேருந்து வந்ததோ அவங்களுக்கே சொல்யூஷன் இருக்கும். பட் அவங்களோட இயலாமையினால் அதை பண்ண முடியாமல் இருப்பாங்க. அவங்களோட இயலாமை அப்படின்னா என்ன, ஃபினான்ஷியல் இயரோட ஸ்டார்டிங்கில் ஒரு பட்ஜெட் போட்டுருவாங்க. அந்த பட்ஜெட் அப்போ அவங்களுக்கு இது ஞாபகமே இருந்திருக்காது, இந்த ஒரு ப்ராப்ளம் அப்படிங்கிறது ஞாபகமே இருந்திருக்காது. அப்படி பார்த்தா அதுக்கு ஏற்ற மாதிரி பட்ஜெட்டை அவங்க சீனியர்ஸில் வந்து அவங்க வாங்கியிருக்க மாட்டாங்க, வாங்கியிருக்க முடியாது அவங்களால. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்படி முடியாத பட்சத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, சரி யாராவது வராங்கன்னா உங்களை மாதிரி இப்போது ரெக்வயர்மென்ட் கேதர் பண்ணி நான் வந்து உங்களுக்கு ஏதாவது சால்வ் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்ல வராங்க அப்படின்னா, அப்போ காஸ்ட் எஃபெக்டிவாக இருந்தால் தானே வந்து வாங்குவாங்க. அப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டைம் அப்ரோச் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு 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 சான்ஸ் கொடுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தானே இதை கொடுத்து பார்க்குறாங்க. அப்போ அவங்க கம்பெனி பட்ஜெட்னால வாங்க முடியாத ஒரு பொருளை உங்களை வச்சு வாங்குறாங்க அப்படின்னா அது அந்த ஒரு பாயிண்ட் தான் வந்து இன்னோவேஷன் பாயிண்ட்டு. அது இன்னும் வந்து ரொம்ப ப்ரையாரிட்டைஸ்டான ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் கிடையாது. பட் அதுவும் ஒன் ஆஃப் the prioritised, deprioritised, ஒரு ஃபிஃப்த் ப்ரையாரிட்டியோ சிக்ஸ்த் ப்ரையாரிட்டியாக இருக்கிற ஒரு ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் தான். அந்த ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் அவங்களுக்கு கொடுக்குறதே பெரிய விஷயம். ஏன்னா அந்த ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் இனிமேல் தான் வரப்போகுது. அந்த ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட் அந்த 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 ப்ராப்ளம் அவருக்கு மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய கஸ்டமர்ஸுக்கு அதே மாதிரி இன்னுமே தான் வரப்போகுது. அந்த மாதிரி ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா செட்டு, உங்களோட ஆண்டர்பிரினர்ஷிப் ஜேர்னி செட்டு, சரிங்களா? அப்படி சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதிமேதாவித்தனமாக வந்து நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச டூல்ஸு, எனக்கு தெரிஞ்ச என்டிட்டிஸ் அதை விட பெட்டரான டூல்ஸ் தந்துட்டு இருந்தாங்க, சரிங்களா? அதை விட ரொம்ப பெட்டரான டூல்ஸ் தந்துட்டு இருக்கும்போது யோசிச்சு பாருங்களேன். நான் வந்து அவர்கிட்ட போய், சார் நீங்கள் சொல்கிற என்டிட்டி கொடுக்குற டூல், என்டிட்டினா என்னது, ஒரு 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 மனுஷனாகவும் இருக்கலாம், இல்லை வந்து ஒரு ஆர்கனைசேஷனாகவும் இருக்கலாம். அவங்க கொடுக்குற ஒரு சாஃப்ட்வேரோ இல்லை அவங்க கொடுக்குற ஒரு ஹார்ட்வேர் டூலோ வந்து அதுதான் வந்து டெக் ஆர் டூல்னு சொல்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது நான் எனக்கு தெரிஞ்ச என்டிட்டியோட டூல்ஸ் அண்ட் டெக்ஸை வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அவங்களுக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சார் அந்த இதில் வந்து ஒரு லெவலுக்கு வரைக்கும் தான் இருக்குது, நான் அதை அசஸ் பண்ணியிருக்கிறேன், நானும் அந்த என்டிட்டியை பார்த்துருக்கிறேன், ஒரு லெவல் வரைக்கும் தான் இருக்குது.
அதுக்கு பதிலாக இந்த என்டிட்டி ஆர் டெக் டூலையும் நீங்கள் கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னு நான் அந்த லிங்க்கையும் ஃபார்வர்ட் பண்ணிடுவேன், சரிங்களா? அந்த லிங்க்கை ஃபார்வர்ட் பண்ணி இத்தனாவது பேராகிராஃபில் அவங்களோட பிளாகில் இந்த இது மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, நீங்கள் சொன்ன அதே ப்ராப்ளம் ஸ்டேட்மெண்ட்டை இங்கே சால்வ் பண்ணியிருக்காங்க சார் அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, I just come out of the call. இது மாதிரி ஒரு என்டிட்டி ஒரு டெக் டூல் மட்டும் கொடுக்க மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச எல்லாமே கொடுத்து சரி எஜுகேட் பண்ணுவோம் எஜுகேட் பண்ணுவோம் எஜுகேட் பண்ணுவோம்னு எல்லாத்தையும் கொடுத்துருவேன். கொடுத்து முடித்ததுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, கிளைண்ட் வந்து அவங்க கிளைண்ட் ஆர் கஸ்டமர் அவங்களே வந்து ஒரு ஸ்டடி பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இன்டர்னலாக பட்ஜெட்டை வந்து உருவாக்குவாங்க. எப்படி உருவாக்குவாங்க அப்படின்னா, மற்ற ப்ராஜெக்ட்ஸில் இல்லாத பட்ஜெட், மற்ற ப்ராஜெக்ட்ஸு வந்து பண்ண முடியாது, அது வந்து டீப்ரையாரிட்டைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது பட்ஜெட் மிஞ்சி போகும். அந்த மிஞ்சி போகிற பட்ஜெட்டை வந்து இதுக்கு அலோகேட் பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, they will hire a consultant again, not me. எதனால் என்னை ஹையர் பண்ண மாட்டாங்க? ஏன்னா நான் தான் சீக்ரெட் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். அப்போ சீக்ரெட் எல்லாத்தையும் சொல்கிறவங்களா ஹையர் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா நான் சொல்லிட்டேன், ஓப்பனாக சொல்லும் போதே வந்து நான் எந்த முகத்தில் இப்போது அவங்க கேள்வி ரெக்வயர்மெண்ட் வைக்கிறாங்க, அதை வந்து நான் வந்து அப்போயே கொடுத்துட்டேன் அப்படின்னா, I am not in a position to do that in my company. என்கிட்ட அவ்வளோ ரிசோர்ஸஸ் இல்லை, நீங்கள் கொடுக்குற காசை வச்சு தான் நான் வந்து ரிசோர்ஸஸே இனிமேல் எடுத்து நான் வந்து அதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போது அந்த மாதிரி புரிதலை நான் கொடுக்கலாமா? ஃபஸ்ட்டு கொடுத்தா entrepreneur மாற முடியுமா? முடியல. ஓகே, தப்பு பண்ணிட்டேன். அப்போது அவங்களுக்கு வந்து லிங்க்ஸை ஃபார்வர்ட் பண்ணி வச்சதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்கு தகுந்தாற் போல் ஒரு கன்சல்டண்ட்டை பிடிப்பாங்க. அந்த கன்சல்டன்ட் வந்து hey they will take ownership. Okay, they will create a dependency on them. எப்படின்னா, அந்த என்டிட்டி இருக்கிற என்டிட்டி, எக்ஸிஸ்டிங் என்டிட்டியோட டூல்ஸையும் டெக்கையும் வந்து இன்டெகிரேட் பண்ணுறதுக்காக ஒரு ப்ளக்கினோ ஒரு ஆட் ஆனோ இல்லை வந்து ஒரு எக்ஸ்டென்ஷனோ எழுதுவாங்க. அந்த எக்ஸ்டென்ஷன் வந்து it will be matter of ஒரு 1 வீக் இல்லைன்னா 2 வீக்ஸ் தான் இருக்கும். ஆனால் அதோட இம்பேக்ட் வந்து தாறுமாறு. அதனால் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த கன்சல்டண்ட்டு, நான் இப்போ கன்சல்டன்ட் ரோலில் தான் போனேன், என்னோடய கம்பெனி வந்து கன்சல்டன்ட் ரோலில் தான் போனேன். பட் இருந்தாலும் என்னால் வின் பண்ண முடியல. எதனால் அப்படின்னா, நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேன், அவங்க அந்த கன்சல்டன்ட் வந்து சொல்ல மாட்டாங்க, செஞ்சு காட்டுவாங்க. அதாவது பேசுகிறது அப்படிங்கிறது ஒன்று, செஞ்சு காட்டுறது அப்படிங்கிறது ஒன்று. எது கிளைண்ட்டுக்கு பிடிக்கும் அப்படின்னா செஞ்சு காட்டுறவங்கள தான் பிடிக்கும். அதனால் they will go for people who do, people do. And என்கிட்ட வரமாட்டாங்களா அப்படின்னு கேட்டால் வருவாங்க. எப்போ வருவாங்கன்னு கேட்குறீங்களா? ரொம்ப சூப்பரான கேள்வி. ஐடியாஸ்க்காக வருவாங்க, புரியுதுங்களா? அந்நேரம் வந்து நம்ம வந்து ஏதாவது காசு வாங்கிக்கிட்டால் உண்டு. ஆனால் வந்து அந்நேரம் நம்ம என்ன பண்ணுவோம், சரி இனிஷியல் கால் தானே, ஃப்ரீயாக கொடுத்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி விட்டுருவோம். அப்போ விடும்போதே அதுலேயே வந்து எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்தாச்சு, அந்த எல்லா லிங்க்ஸும் கொடுத்தாச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? அவங்க கிளைண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக சரி ஃப்ரீயாக கொடுக்குறான், நிறையா யார் பற்ற பிள்ளையோ நிறையா வந்து தெரிஞ்சு வச்சுருக்கிறான், நம்மளுக்காகவே பிறந்திருக்கான் போல், கொடுக்குறான், சரி நம்மளுக்கு நல்லது வாங்கி வச்சுக்கிட்டு மற்ற ஒரு கன்சல்டன்ட் இன்னொரு ஓனர்ஷிப் எடுத்துக்கிற கன்சல்டண்ட்டை, ஓனர்ஷிப்னால் என்னது, கம்ப்ளீட்டாக நான் இந்த ஒரு ரெக்குயர்மெண்ட்டை சொன்னோன்னே அவன் ஒரு சொல்யூஷன் பில்டு பண்ணி கொடுத்து மாதத்துக்கு இவ்வளோ அப்படிங்கிற மாதிரி சாஸ் மாடல்லையோ, அதாவது சாஃப்ட்வேர் அஸ் சப்ஸ்கிரிப்ஷன் மாடல்லையோ, இல்லை வந்து ஒரு வருஷத்துக்கு இந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு பல்காக ஒரு வருஷ மாடல்லையோ, ஒரு இயர் மாடல்லையோ, இல்லை வந்து லைஃப் டைமுக்கு இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி சோர்ஸ் கோடையே கொடுத்துட்ற மாதிரி எக்ஸ்க்ளூசிவாக இல்லை வந்து நான் எக்ஸ்க்ளூசிவாக சோர்ஸ் கோடையே வந்து ஒரு 100 லைன் எழுதுறாங்க அந்த இன்டெகிரேஷனுக்கு இல்லை எக்ஸ்டென்ஷனுக்கு அப்படின்னா அந்த 100 லைனையும் வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டு ஒரு பல்க் அமௌண்ட்டை வாங்கிக்கிற மாதிரியோ வந்து அவங்கள்ட்ட பேசிடுவாங்க. அது முன்னாடியே பேசிக்குவாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா இவங்களே வந்து டெவலப் பண்ணிக்கிற கஸ்டமர்ஸ்டே வந்து டெவலப் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன சிறு சிறு டெவலப்பர்ஸை வச்சுருப்பாங்க, சரிங்களா? கஸ்டமர்ஸ் எப்பயுமே வந்து டெக் டீம் அப்படிங்கிறது இன் ஹவுஸாக வச்சுருப்பாங்க. அவங்களுக்கே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு கன்சல்டண்ட்டை வாங்கிட்டு இன்னொரு கன்சல்டண்ட்டை போய் தான் வந்து ஏஎம்சி கொடுப்பாங்க, இல்லைன்னா வந்து ஏதாவது பண்ணுவாங்க. ஏன்னா ஓவராக ஒரு கன்சல்டன்ட் மேலேயே டிபெண்ட் ஆகும்போது என்ன ஆகும், அந்த கன்சல்டன்ட் வந்து ரொம்ப தலைமலை ஏறி உட்காந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். ஸோ இந்த மாதிரி காப்பாற்றிக்கிறதுக்காக தான் எல்லாரையும் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நான் என்ன பண்ணிட்டேன், என்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன், அடுத்து என்ன மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு அடுத்த இதில் சொல்கிறேன்.